ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜாரபஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். இன்னைக்கு நாம பார்க்க இருக்கும் தலைப்பு 27 நாம யோகங்கள். அந்த 27 நாம யோகங்களின் யோகி அவயோகிகள் யார் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். என்ன ஒரு சற்று உங்களுக்கெல்லாம் குழப்பமாக இருக்கிறதா? என்னடா யோகிங்கிறாரு, அவயோகிங்கிறாரு, நாம யோகங்கிறாரு, என்னன்னு புரியலையே அப்படின்னு யோசிக்கிறது தெரியுது. அதற்கும் நான் விளக்கம் கொடுத்து விடுகிறேன். பஞ்ச அங்கங்களில் உள்ளடக்கியதே பஞ்சாங்கமாகும். இதை பார்த்து தான் நம்ம ஜோதிடர்கள் அனைவரும் ஜாதக பலன்களை கூறுகிறார்கள். பஞ்ச அங்கங்கள் என்பது நாள், நட்சத்திரம், திதி, கரணம், நாம யோகம். இந்த ஐந்தும் அடங்கியது தான் பஞ்சாங்கம். இதை பார்த்து தான் பலன் சொல்லுவார்கள் ஜோதிடர்கள். ஜாதகத்தில் எப்படி 27 நட்சத்திரங்கள் இருக்கிறதோ அதை போலவே 27 நாம யோகங்களும் உண்டு. விஸ்கம்பத்தில் ஆரம்பித்து வைதிருதி வரை. இதில் ஒவ்வொரு நாம யோகத்திற்கும் யோகி அவயோகி என கிரகங்களை பிரித்து நமக்கு ரிஷிகள் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். யோகியானவர் யோக பலன்களை செய்வார். அவயோகியாக வருபவர் யோக பலனை கொடுப்பதில் தடுத்து நிறுத்தி விடுவார் அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கலாம். நீங்கள் பிறந்த நாம யோகத்திற்கு யோகியாகப்பட்டவர் 1, 5, 9 நின்றாலும் அந்த யோகிகளை சுபர்கள் பார்த்து விட்டாலும் யோகத்தன்மையை பெற்று விடுவீர்கள். மாறாக அவயோகியாக வரக்கூடிய அந்த கிரகங்கள் 1, 5, 9 இருந்து அவர்களின் திசை நடந்தால் யோக பலனை பெறுவதில் தடங்கல்களை ஏற்படுத்தி விடுவார்.
உங்களின் நாம யோகி யோகியாக இருக்கக்கூடியவர் 6, 8, 12 மறைந்தாலும் யோகத்தை செய்வதற்கு சற்று பின்தங்கி விடுவார் என்றே சொல்லிவிடலாம். நீங்கள் உங்கள் யோகி நட்சத்திரக்காரர்களை அருகில் வைத்துக் கொண்டால் உங்களுக்கு யோக பலனை செய்துவிடும், உங்களுக்கு ஜாதகமாக இருப்பார்கள். அவயோகி நட்சத்திரங்களை உங்கள் தொழிலில் பார்ட்னராக சேர்த்தால் லாபம் பெறுவதில் பல சங்கடங்களை உருவாக்குவார். தொழிலில் பல இடையூறுகளை ஏற்படுத்துவார். தொழிலில் பின்தங்கிய நிலையே ஏற்படும். உங்கள் நாம யோகத்திற்கு யோகி வலுப்பெற்றால் அனைத்து வளங்களையும் பெற்றுவிடலாம். இப்போ நம்ம வந்துட்டு 27 நாம யோகம் அப்படின்னு சொன்னோம். அந்த 27 நாம யோகங்களுக்கும் யோகி யார், அவயோகி யார் அப்படின்னு சொல்லிடலாம். அதாவது 27 நாம யோகத்தில் முதலாவது நாம யோகமாக வருவது விஸ்கம்பம். சனி பகவான் யோகியாகவும் சந்திர பகவான் அவயோகியாகவும் வருவார். சனி பகவான் நட்சத்திரம் பூச நட்சத்திரத்தில் இருந்தால் யோகத்தை பெற்றுவிடலாம். சந்திரனின் நட்சத்திரமான திருவோண நட்சத்திரத்தில் இருந்தால் யோகங்களை பெறுவதில் தடை ஏற்படும். இரண்டாவது நாம யோகம் பிரீத்தி. பிரீத்தி என்ற ஒரு மிக்சி கம்பெனியை கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த விஸ்கம்ப நாம யோகம் ஒரு அவநாம யோகம். பிரீத்தி நாம யோகம் ஒரு சுப நாம யோகம். இதனுடைய யோகி சனி பகவான், நட்சத்திரம் ஆயில்யம். அவயோகியாக வரக்கூடியவர் செவ்வாய், அவிட்ட நட்சத்திரம். ஆயுஷ்மான் சுபநாம யோகம், கேது பகவான் யோகி, நட்சத்திரம் மகம். அவயோகியாக வரக்கூடியவர் ராகு, சதய நட்சத்திரம். நான்காவது நாம யோகம் சௌபாகியம் சோபனம். சுக்கிர பகவான் யோகியாகவும் குரு அவயோகியாகவும் வருகிறார். அதிகண்டம் சந்திரன் யோகி, அவயோகி புதன். திருதி நாம யோகம் ராகு பகவான் யோகியாகவும் சுக்கிரன் அவயோகியாகவும் வருகிறார். சூலம் நாம யோகம் குரு பகவான் யோகியாகவும் சூரியன் அவயோகியாகவும் வருகிறார். கண்ட நாம யோகம் சனி பகவான் அனுச நட்சத்திரத்திலே யோகியாகவும் சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்திலே அவயோகியாகவும் வருகிறார். விருத்தி நாம யோகம் இது ஒரு சுபநாம யோகம்.
புதன் பகவான் கேட்டை நட்சத்திரத்திலே யோகியாகவும் செவ்வாய் பகவான் மிருகசீரிட நட்சத்திரத்திலே அவயோகியாகவும் வருகிறார். துருவ நட்சத்திரம் இது ஒரு மத்திம நாம யோகம். கேது பகவான் மூல நட்சத்திரத்திலும் ராகு பகவான் திருவாதிரை நட்சத்திரத்திலும் அவயோகியாக வருகிறார். வியாகாதம் சுக்கிரன் யோகி, குரு பகவான் அவயோகி. அர்சனம் நாம யோகம். சூரிய பகவான் உத்தர நட்சத்திரத்திலே யோகியாகவும் சனி பகவான் பூச நட்சத்திரத்திலே அவயோகியாகவும் வருகிறார். வஜ்ரம் இது ஒரு சுபநாம யோகம். சந்திரன் திருவோண நட்சத்திரத்திலே யோகியாகவும் புதன் பகவான் ஆயில்ய நட்சத்திரத்திலே அவயோகியாகவும் வருகிறார். சித்தி நாம யோகம். செவ்வாய் யோகி, கேது பகவான் அவயோகி. வியதிபாதம் இது ஒரு அவ நாம யோகம். ராகு பகவான் யோகமாகவும் யோகியாகவும் சுக்கிரன் அவயோகியாகவும் வருகிறார். வரியான் குரு யோகி, சூரியன் அவயோகி. பரீக நாம யோகம். சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே யோகியாகவும் சந்திரன் அஸ்த நட்சத்திரத்திலே அவயோகியாகவும் வருகிறார். சிவநாம யோகம். புதன் பகவான் ரேவதி நட்சத்திரத்திலே யோகியாகவும் செவ்வாய் சித்திரை நட்சத்திரத்திலே அவயோகியாகவும் வருகிறார். சித்த நாம யோகம். கேது பகவான் அசுபதி நட்சத்திரத்திலே யோகியாகவும் செவ்வாய் சித்திரை நட்சத்திரத்திலே அவயோகியாகவும் வருகிறார். சித்த நாம யோகம். கேது பகவான் அசுபதி நட்சத்திரத்திலே யோகியாகவும் ராகு பகவான் சுவாதி நட்சத்திரத்திலே அவயோகியாகவும் வருகிறார். சாத்திய நாம யோகம். சுக்கிர பகவான் பரணி நட்சத்திரத்திலே யோகமாகவும் யோகியாகவும் குரு பகவான் விசாக நட்சத்திரத்திலே அவயோகியாகவும் வருகிறார். சுப நாம யோகம் இது ஒரு நல்ல யோகம் நாமம். சூரியன் கார்த்திகை நட்சத்திரத்திலே யோகியாகவும் சனி பகவான் அனுச நட்சத்திரத்திலே அவயோகியாகவும் வருகிறார். சுப்ரம் நாம யோகம். சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்திலே யோகியாகவும் புதன் பகவான் கேட்டை நட்சத்திரத்திலே அவயோகியாகவும் வருகிறார். பிராமணம். செவ்வாய் பகவான் மிருகசீரிட நட்சத்திரத்திலே யோகியாகவும் கேது பகவான் மூல நட்சத்திரத்திலே அவயோகியாகவும் வருகிறார். மகேந்திர நாம யோகம். ராகு பகவான் திருவாதிரை நட்சத்திரத்திலே யோகியாகவும் சுக்கிர பகவான் பூராட நட்சத்திரத்திலே அவயோகியாகவும் வருகிறார். வைதிருதி 27வது நாம யோகம். குரு பகவான் புனர்பூச நட்சத்திரத்திலே யோகியாகவும் சூரியன் உத்திராடவ நட்சத்திரம் அவயோகியாகவும் வருகிறார். இப்போ நாம் இந்த பதிவில் 27 நாம யோகங்களுக்கும் யோகி என்பவர் யார், எந்த நட்சத்திர காலில் அமர்ந்திருக்கிறார், அவயோகி என்பவர் யார், அவர் எந்த நட்சத்திர காலில் அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கிறத ஒரு சிறு விளக்கத்தோடு பார்த்தோம். அடுத்த பதிவில் முதல் நாமயோகமான விஸ்கம்பம் நாமயோகத்தை பற்றி விரிவாக பார்க்கலாம். அடுத்தடுத்து 27 நாமயோகங்களையும் பார்த்து வரலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை இது வரைக்கும் கிளிக் பண்ணலாம், கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.